அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் தோட்டக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் தோட்டத்தில் உள்ள செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வந்தான். அவன் தண்ணீர் ஊற்றும் போதெல்லாம் அங்கு சில குரங்குகள் வந்து விளையாடும். பல வருடங்கள் அங்கேயே இருந்ததால் தோட்டக்காரனும் குரங்கும் நண்பர்களாய் இருந்தன. தோட்டக்காரன் செய்யும் காரியங்களை பார்த்து பார்த்து குரங்குகளும் அப்படியே செய்து வந்தன. ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டியிருந்தது. குரங்குகளை அழைத்து விஷயத்தை சொன்னான். குரங்குகளுக்கு சந்தோஷம். ஆனால் அவற்றுக்கு ஒரு பிரச்சனை. எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று தெரியவில்லை. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. வேர் பெரியதாக இருந்தால் நிறைய தண்ணீர் ஊத்துங்க, சிறிய வேரா இருந்தா கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க என்று யோசனை சொன்னான் தோட்டக்காரன். வெளியூர் போய் திரும்பி வந்து பார்த்த தோட்டக்காரனுக்கு அதிர்ச்சி. அத்தனை செடிகளும் பிடுங்கப்பட்டு காய்ந்து கிடந்தன. என்னாச்சு என்றான் தோட்டக்காரன். வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பாக்குறதுக்காக செடியெல்லாம் பிடுங்கினோம் என்றன குரங்குகள். புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுப்பது புத்தி இல்லாத செயல்.